சிவனை வழிபடக்கூடாதா அப்படிங்கிற தலைப்பு தான் என்னது சிவனை வழிபடக்கூடாதா இப்படி யாரும் சொல்லுவாங்களா நீங்களாக கற்பனை பண்ணிக்கிட்டு பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எல்லாத்துக்குள்ளேயும் வந்துட்டு என்ன ஓட்டங்கள் இருக்கத்தான் செய்யும் பெரும்பாலும் நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த நகரவாசிகள் கிராமத்தில் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்பட்டவங்க இவங்களை பற்றியே நம்ம யோசிக்கிறோம் அவங்க எல்லாருமே சிவன் கோயிலுக்கு போகிறாங்க பெருமாள் கோயிலுக்கும் போகிறாங்க அதே போல் குலதெய்வ வழிபாடும் பண்ணுறாங்க ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்கள் இருக்காங்க அதாவது நகரவாசிகளாக இருந்தாலும் சரி தான் கிராமவாசிகளாக இருந்தாலும் சரி தான் மேல்தட்டு மக்கள் கீழ்த்தட்டு மக்கள் நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி தான் அந்த மக்களுக்குள்ளே என்ன பயம் இருக்குது அப்படின்னா சிவனை கும்பிட்டா வீட்டில் கஷ்டம் வரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் பரவலை அவங்க மனசுக்குள்ளே இருக்கிறதோட இன்னொரு விதமாக எப்படி பேசுகிறாங்களா என்னது உன் பையன் தொடர்ந்து சிவன் கோயிலுக்கு போகிறானா சாமியாராக போயிட போகிறான் என்னது கழுத்தில் வந்து ருத்ராட்சம் போட்டுட்டானா இனிமேல் அவன் வந்துட்டு அங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடாது அது மாதிரி இப்படி சுத்தமாக இருக்கணும் அப்படி சுத்தமாக இருக்கணும் கடைசியாக வந்துட்டு குடும்ப பற்று இல்லாமல் போயிட போகிறான் இப்படியெல்லாம் வந்துட்டு பேசக்கூடியதும் அதனால் சிவன் கோயிலுக்கு பையன் அனுப்பாத பிள்ளைங்களை அனுப்பாதேன்னு சொல்லக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க நிதர்சனமாக நம்மளால் பார்க்க முடியும் அடியார்கள் இதை மறுக்கவே முடியாது நமக்கு ஆதாரம் கேட்டுப்போம் என்னதான் அவங்க பேசினாலும் நம்ம சிவாய அப்படின்ட்டு நம்ம போயிடுவோம் ஆனால் நம்மளோட முக்கியமான வேலை என்னவா இருக்கணும் அப்படின்னா சிவனை பற்றின அந்த நல்ல விஷயங்களை கொண்டு போய் எல்லா மக்கள்கிட்டையும் சேர்க்கறது தான் அப்படிங்கிறது நம்மளோட முதல் கோட்பாடாக இருக்கணும் கண்டிப்பாக அதை எல்லாருமே செய்வோம் சிவனோட பெருமைகளை எடுத்து சொல்லுவோம் திருவாசகத்தை படிங்கன்னு சொல்லுவோம் தேவாரத்தை படிங்கன்னு சொல்லுவோம் திருமுறைகளை படிங்க சொல்லுவோம் இந்த மாதிரி எல்லாமே நமக்கு நேரம் கிடைக்கிற இப்படி குழப்பத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் யாராவது நம்ம தென்பட்டாங்கன்னா அவங்க குழப்பத்தை போக்குறதுதான் நம்ம முதல் கடமை அப்படிங்கறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க சிவபெருமான் எல்லா இடத்திலும் வியாபித்திருக்கின்றார் அப்படின்னு சொல்ற அதே நேரத்துல சிவபெருமான் அப்படிங்கிறவரு யாரு அப்படின்னு அவங்களுக்கு புரிய வைக்க எவ்வளவு எளியவர் அப்படிங்கிறத எல்லாத்துக்குமே புரிய வைக்கணும் அவர் ஆடம்பர பிரியர் கிடையாது அலங்காரம் பண்ணிக்கிறதுக்கு பிரியம் கிடையாது அவருக்கு அந்த வெண்பொடி இருந்தால் அது ஒன்றே போதுமானது அவ்வளவு எளிமையானவர் அவர் அப்படிங்கிறத எல்லாத்துக்குமே நம்ம புரிய வைக்கணும் சிவபெருமான் ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் அர்த்தநாதீஸ்வரராகவும் காட்சி தந்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளையும் சமமாக நினைப்பவர் அப்படிங்கிறத எல்லாத்துக்கும் புரிய வைக்கணும் அது மனிதர்களுக்கு மட்டும் கிடையாது அது விலங்கினங்களாக இருந்தாலும் சரிதான் மற்ற எந்த இருந்தாலும் சரி தான் எல்லாத்தையுமே சமமாக பார்க்கக்கூடியவர் அப்ப அன்பின் வடிவமானவர் அப்படிங்கிறத நம்ம இந்த உலகம் முழுவதும் போற்றி பரப்பக்கூடிய ஒரு செயலாக இருக்க வேண்டும் நான் ஏன் சொல்லணும் நம்ம அப்படி பரப்பணும்னு அவசியம் கிடையாது அப்படிங்கிற எண்ணம் பரவலா எல்லாத்துக்குள்ளேயும் இருந்தாலும் நாம் பெற்ற இன்பத்தை உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் பெற வேண்டும் என்பது நமது முதன்மையான குறிக்கோளாக இருக்க வேண்டும் அல்லவா சிவனை வழிபடுபவர்கள் எவ்வளவு ஆனந்தமாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது வெளியே பார்க்கும்போது பித்த மாதிரி இருக்கான் பைத்திய மாதிரி இருக்கான் இப்படி இருக்கானே அப்படின்ட்டு நிறைய பேர் திட்டம் நம்ம காதாலேயே கேட்டிருப்போம் இருந்தாலுமே வந்துட்டு சிவபக்தி எந்த அளவுக்கு உண்மையானதாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு அவர்கள் உண்மையானவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறதும் அவங்க மனசுக்குள்ள அவங்க ஆனந்தத்தில் திளைத்திருப்பார்கள் அப்படிங்கிறதையும் எல்லாத்துக்கும் புரிய வைக்கணும்னா கண்டிப்பா அவங்களுக்குள்ள அந்த சிவபக்தியை கொண்டு வரணும் சிவபெருமான் எவ்வளவு எளிமையானவர் எவ்வளவு அன்பானவர் எவ்வளவு கருணை உருவமானவர் அவங்களுக்கு புரிஞ்சிருச்சுனா அவங்க வாயிலிருந்து இப்படிப்பட்ட வார்த்தைகள் வராது கண்டிப்பா வந்துட்டு சிவபெருமானை வழிபடுறவங்க சந்யாசம் தான் போவாங்க அப்படின்னு கிடையாது இல்லறத்தில் இருந்து கொண்டு சிவபெருமானின் மீது அதீத பற்று கொண்டு வாழும் அடியவர்கள் இந்த உலகத்தில் அநேகம் பேர் அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வைக்கணும் அதே சமயத்தில் சிவபெருமானை வழிபடுபவர்கள் மனதாலும் கூட பிறருக்கு துன்பம் நினைக்க மாட்டார்கள் அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வைக்கணும் அதனால இந்த சிவ வழிபாடு அப்படிங்கிறது எவ்வளவு எளிமையானது எவ்வளவு உயர்வானது அப்படிங்கிறத எல்லாத்துக்குமே புரிய வைக்க வேண்டிய நிலைமையில் நாம் இருக்கின்றோம் நமசிய தொடர்ந்து போது ஒரு மனிதன் எவ்வளவு அந்த கஷ்டத்திலிருந்து எந்த இடத்திலும் பாதிக்காமல் வெளியே கொண்டு வந்து விடுவார் அவங்களுக்கு உணர்த்தணும் அதே சமயத்துல எவ்வளவு பெரிய வியாதிகளாக இருந்தாலும் சரி நமது திருமுறைகளும் அதே சமயத்துல தேவாலம் திருவாசகங்களை உண்மையான மனசுடன் படிக்கும் போது அந்த நோய்களிலிருந்தும் அவர்கள் விடுபட்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத அவங்களுக்கு உணர்த்தணும் எத்தனையோ சித்தர்களும் எத்தனையோ மகான்களும் அந்த சிவத்தை உணர்ந்து அவ்வளவு போற்றி பாதுகாத்து இருக்கிறார்கள் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும் அதே சமயத்துல இது என்னைக்குமே வந்துட்டு பிறருக்கு தெரியாம போயிடக்கூடாது அவங்க அறியாம இல்ல சிவத்தை உணராம அவர்கள் மரணித்து விட கூடாது இந்த வேண்டுகோளை எல்லா அடியார்கள் கிட்டையும் வச்சுக்கிறோம் கண்டிப்பா வந்துட்டு அடியவர்கள் எல்லாத்துக்குள்ளயும் இந்த ஆசை இருக்கும் அதே போல இந்த ஆசையை வந்துட்டு நம்ம நிறைவேற்றணும் அப்படின்னா தினம் ஒரு நபர்களோ அல்லது நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்களிடம் சிவபெருமானை பற்றி பேசுங்கள் அதே போல சிவனின் பெருமைகளை பற்றி பேசுங்கள் சிவனோட திருவிளையாடலை பற்றி பேசுங்க இப்படி நம்ம பேச பேச நம்ம மனசுக்குள்ளேயும் ஆனந்தம் பிறக்கும் அறியாதவர்கள் அதை அறிந்து கொண்டு அவர்கள் அறியாமையிலிருந்து விடுபட்டு வருவார்கள் அப்படிங்கிறதும் நிதர்சனமான உண்மை அதனால் சிவ வழிபாடு எவ்வளவு நல்லதுன்னு இந்த உலகத்தார் எல்லாத்துக்குமே புரிய வைக்க வேண்டியது நம்மோட பொறுப்பு அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும் அதே போல சிவ வழிபாடானது முக்திக்கு வழிவகுக்கக்கூடியது கூடியது முக்தினா என்ன இந்த பிறவி பிறவிக்கடன்னா என்ன அப்படிங்கிறத எல்லாத்துக்குமே சாதாரண மக்களுக்கும் சேரும் வகையில் நம்ம கொண்டு போய் சேர்த்தோன்னா கண்டிப்பாக இந்த பிறவியோட வழி அவர்கள் உணர்ந்துக்குவாங்க இந்த பிறவியிலிருந்து விடுபடுவதற்கான வழியை தேட ஆரம்பிப்பார்கள் அப்படி தேடும்போது சிவத்தை உணர முற்படுவார்கள் அப்படிங்கிறத நம்மளோட கருத்தாக இருக்குது அப்போ நம்மனால முடிஞ்ச நல்லது செய்யணும்னு நினச்சோன்னா பற்றின புரிதலையும் பற்றின தெளிவையும் எல்லாத்துக்கும் உண்டு பண்ணாலே அதுவே போதுமானதாக இருக்கும் அப்படின்ட்டு தான் நம்ம வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்